இந்த மத்திய பட்ஜெட் எப்படி பார்க்குறீங்க? தேர்தல் வரும் பீகாருக்கு அள்ளி கொடுத்துருக்காங்க, தமிழகத்தை வஞ்சிச்சிருக்காங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஜனநாயக தோட்டத்தில் சர்வாதிகார பட்ஜெட். இது நீங்கள் அமெரிக்க எழுத்தாளர் காரிசன் சொல்லுவார், நீங்கள் வார்த்தைகளை தோல் உரித்து பார்த்தா உள்ள ரத்தமும் சதையும் வழியும் அப்படின்னுவார். அதுபோல் இங்கே ஒன்றிய நிதியமைச்சர் அறிவித்திருக்கிற இந்த பட்ஜெட் வந்து நீங்கள் தோல் உரித்து பார்த்தால் அதில் கார்ப்பரேட் நலன் தான் தெரியும். அது புறக்கணிக்கப்பட்ட மாநிலங்களுடைய கண்ணீரும் துயரமும் அதில் தெரியும். 55% மேல் நிதியை தருவது தென் மாநிலங்கள் ஒன்றிய அரசுக்கு. ஆனால் இதில் ஆந்திராவிற்கு மட்டுமே சலுகைகள் காட்டப்பட்டிருப்பது என்பது அப்பட்டமான அரசியல்.
பீகாருக்கு இந்த மாதிரி
தங்கள் நாற்காலியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பீகாருக்கும் அதே சலுகை காட்டப்பட்டிருக்கிறது. இது ஒரு ஜனநாயக அரசாக தெரியவில்லை. நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பின்பற்றுகிற ஒரு தேசம் இவ்வாறு பட்ஜெட்டை போடுவது என்றைக்கு நாம் பார்த்ததில்லை. சுருங்க சொன்னால் இது பண்டோரா பாக்ஸ். கிரேக்க இலக்கியத்தில் வருகிற தீமை நிறைந்த இந்த பெட்டியை திறக்கக்கூடாது என்பார்கள். ஐரோப்பாவில் இருந்தபடி அமெரிக்காவில் இருந்தபடி காலனிகளை ஆட்சி செய்தவர்களுடைய நிதிநிலை அறிக்கையெல்லாம் பண்டோரா பாக்ஸ் தான் சொல்லுவாங்க. இது நமக்கு நாமே ஆட்சி செய்கிற ஒரு நாட்டில் இது பண்டோரா பாக்ஸ் தான். இதை திறந்து தீமை தான் வெளியில் வந்திருக்கிறது. நடுத்தர மக்கள் பற்றி பேசுகிறார்கள். ஆனால் ஏழைகளுக்கு நிலம் ஏதும் இல்லாத, தொழில் ஏதும் இல்லாத குறைந்தது 30-40 கோடி ஏழை எளிய மக்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு பட்ஜெட் சொல்லுவது என்ன? எனவே இது புறக்கணிக்க வேண்டிய பட்ஜெட், பாராபட்சமான பட்ஜெட். தமிழ்நாடு அந்த சொல்லே புறக்கணிக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழ்நாடு என்பது நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கும் நாடாளுமன்ற நெறிகளுக்கும் கூட்டாட்சி முறைக்கும் தொடர்ந்து குரல் எழுப்புகிற பங்காற்றுகிற ஒரு மாநிலம். ஆனால் அத்தகைய சொல்லே நீங்கள் கடந்து செல்கிறீர்கள் என்று சொன்னால் ஒரு கூட்டாட்சி முறையை இது சிதைக்கிறது என்று தான் இதனுடைய பொருள். எனவே ஜனநாயக விரோத பட்ஜெட் இந்த பட்ஜெட், பாராபட்சமான பட்ஜெட் இந்த பட்ஜெட், அப்பட்டமான அரசியல் செய்கிற பட்ஜெட் இந்த பட்ஜெட், ஜனநாயக தோட்டத்தில் சர்வாதிகாரத்தை நுழைக்கிற பட்ஜெட் இந்த பட்ஜெட். இதை ஏற்க முடியாது. வருகிற 8ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட தலைநகரங்களில் ஒன்றிய அரசின் பட்ஜெட்டுக்கு எதிராக போராட்டத்தை துவக்கி இருக்கிறோம்.
இல்லை கவர்ந்துள்ள சில விஷயங்கள் ஏதாவது இருக்கா சார்? இப்போ 12 லட்சம் வரைக்கும் வருமான வரி உச்சவரம்பு, பழங்குடியினருக்கு வந்து தொழில் தொடங்க நிதி, அது மாதிரி பல விஷயங்களை சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம்
இல்லை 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 இல்லை, ஒரு மனிதன்னாக்கா அவன் மூச்சு விடுறது சிறப்புன்னு சொல்ல முடியாது, உறங்கி எழுந்து கொள்வதை சிறப்புன்னு சொல்ல முடியாது. அரசுனா சில காரியங்கள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா வாக்கை குறிவைத்துகிற போது சில நலத்திட்டங்கள் இருக்கும். ஆனால் அதை தாண்டி சிறிய மாநிலங்கள், பெரிய மாநிலங்கள், வேண்டிய மாநிலங்கள், வேண்டாத மாநிலங்கள், இது போன்ற பாராபட்சம் ஏதும் இல்லாமல் ஒரு சட்ட நெறிபடி இந்த ஒன்றிய அரசின் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதானா இல்லை. இது ஏற்க இயலாதுன்னு தான் சொல்கிறோம். ஒரு டிபேட் இருக்கணும் இல்லையா? ஒரு நீங்கள் உலகத்தில் எவ்வளோ பட்ஜெட் போடுறாங்க, சம்மந்தப்பட்டவங்களை அழைத்து பேசுவாங்க. விவசாயிகள்னால் விவசாயிகளின் கருத்தை அறிவது, தொழிலாளர்கள்னா தொழிலாளர்களின் கருத்தை அறிவது. எந்த நிபுணர்களின் கருத்தை அறிந்ததாக நமக்கு தெரியவில்லை.
ஒரு உலக வங்கியினுடைய திசை காட்டுதல் இதில் தெரிகிறது. G7 நாடுகளின் அழுத்தம் அந்த பட்ஜெட்டில் தெரியுது. எந்த வகையிலும் உலக நாடுகளின் வளர்ந்த நாடுகளின் வர்த்தகம் பாதிக்கக்கூடாது.
பெட்ரோல் டீசல் வரி குறைப்பு இல்லை, GST.
அதான் எல்லாம் அங்கே இருக்குது, கட்டளை அங்கே இருக்குது.
ஓகே
எனவே ஒரு ஆதிக்க சக்திகள் ஆதிக்க நாடுகளுக்கு அடிபணிந்து போகிற அரசியல் முறைமை இந்த ஒன்றிய பட்ஜெட்டில் இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம்.
ஓகே.
இது மக்கள் நலன் சார்ந்த, எளிய மக்கள் நலன் சார்ந்த, மாநிலங்களின் கூட்டு சேவை சார்ந்த பட்ஜெட் அல்ல இது. அதற்கு நேர்மாறான ஜனநாயக விரோத பட்ஜெட்.
அணு உலையை வந்து ஆதரிக்கிறாங்க, அணு உலையை வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. ஸோ பல வகையில் மின்சாரத்துக்கான வழிகள் இருக்க போதும் மீண்டும் மீண்டும் அணு உலைக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படுது எப்படி பார்க்குறேன்?
இல்லை, அணு உலைகள் சம்பந்தமாக இரண்டு கருத்து இருக்கிறது. உலக நாடு முழுவதும் அணு உலையை நோக்கி செல்கிறார்கள். அணு ஆக்கத்திற்கு தானே என்று அழிவிற்கு அல்ல என்கிற ஒரு சிந்தனையும் இருக்கிறது. இன்றுள்ள உலகச் சூழலில் உடனடியாக அணுவிலிருந்து நம்ம உடனடியாக நம்ம விலகி வர முடியாது. ஆனால் மெல்ல மெல்ல வந்தாகணும் இல்லையா? சூரியன் இருக்குது நமக்கு, அது பற்றி ஒரு ஆய்வுகள் நம்ம துவக்கணும். நமக்கு பின்னால் விடுதலை அடைந்த சீனா அதில் ஒரு ரொம்ப பீக்கில் போகிறாங்க. இப்போ நம்ம உடனடியாக கைவிடாவிட்டாலும் மெல்ல மெல்ல இயற்கை சார்ந்து நம்ம வரணும். ஏன்னா மனித குலத்துக்கு ஆபத்தை விளைவிப்பது புவி மேல் வாழக்கூடாது இல்லையா? எனவே அந்த சிந்தனை வரணும். அந்த சிந்தனை இந்த அரசுக்கு வருமானு நமக்கு தெரியல, வருவதற்கான வாய்ப்பு இல்லை.